Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். எரிபொருள் நெருக்கடி குறித்து விளக்கம் அளித்துள்ள அரசாங்கம். கொழும்பில் போலீசார் துப்பாக்கிச் சூடு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நல்லாட்சி அரசாங்கமே காரணம், நாமல் பகிரங்கம். வடக்கு கிழக்கில் அதிகாரத்தை மீறும் போலீசார், கஜேந்திரகுமார் குற்றச்சாட்டு. 2030இல் இராணுவத்தினரை குறைக்க ஜனாதிபதி திட்டம். விவசாயிகளுக்கான உரமானியம், அனுர அரசை சாடும் எதிர்க்கட்சி. IMF இடமிருந்து இலங்கைக்கு கிடைக்கவுள்ள பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள். கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் வெடித்த பாரிய போராட்டம். சபையில் எதிர்க்கட்சிகளுக்கு அனுர தரப்பு வழங்கிய சாட்டையடி. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதுவரை பெற்று வந்த 3% தள்ளுபடியை ரத்து செய்ய எடுத்த முடிவை திரும்ப பெறாவிட்டால் நாடு முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோலிய ஒழுங்கு நடவடிக்கைகளில் இருந்து சங்கம் விலகியிருக்கின்றது. பின்னர் பணம் பெறுவதன் அடிப்படையில் மருத்துவமனைகள் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை நிறுத்துவதற்கு தனது சங்கம் முடிவு செய்துள்ளதாக பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க தெரிவித்திருக்கின்றார். எனினும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்திருக்கின்றது. அதன்படி தேவையில்லாமல் பீதியடைய வேண்டாம் என்று நுகர்வோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் எதிர்காலத்தில் பெட்ரோலிய விநியோகஸ்தர்களுடன் அவர்களின் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் TJ Rajakaruna தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடு முழுவதும் எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்காக நீண்ட வரிசையில் பெட்ரோல் நிரப்பு நிலையங்களில் மக்கள் காத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ඇත්තටම මේ ඊයේ ඔය ඉන්ධන බෙදුම්කරුවන්ගේ යම් කණ්ඩායමක් තමයි මේ ගැටලුවක් ඇති කරේ. ඒගොල්ලෝ මාධ්‍ය සාකච්ඡාවක් තියලා ඊයේ මධ්‍යම රාත්‍රියේ ඉඳලා තෙල් බෙදා හැරීම්, තෙල් ඇනවුම් කිරීමේ කටයුතු වලින් නවතිනවා කියලා තමයි කිව්වේ. ඉතින් ඒ හින්දා ජනතාව කලබල වෙලා ඊයේ රෑ මං හිතන්නේ වැස්සේ තෙමි තෙමි රෑ එළි වෙනකන් තෙල් පෝලිං වල හිටියා. නමුත් අද තත්ත්වය ගත්තොතින් ඒක සම්පූර්ණ වෙනස්. මේ
நாட்டில் எரிபொருள் இருப்புக்கு பற்றாக்குறை இல்லை என்று தொழில் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். பெட்ரோல் நிலையங்களுக்கு அருகில் உருவாகியுள்ள வரிசைகள் குறித்து இன்று நாடாளுமன்றத்தில் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்த கட்டத்தில் நாட்டில் எரிபொருள் நெருக்கடி இருப்பதாக காட்ட சில ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்கள் ஒரு செயற்கை எரிபொருள் நெருக்கடியை உருவாக்க முயற்சிப்பதாக அனில் ஜெயந்த சுட்டிக்காட்டியுள்ளார்.
வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இராணுவத்தினரின் அறிவுறுத்தலின் பேரில் போலீசார் மிகவும் அதிகார துஷ்பிரயோகமாக நடந்து கொள்கிறார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நேற்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்தவர், நாங்கள் இராணுவத்துக்கும் போலீசாருக்கும் இடையில் வேறுபாட்டை காண முடியவில்லை. அதனால் எனது இந்த பாதுகாப்பு தொடர்பான பகுப்பாய்வுக்காக இரண்டையும் சேர்க்க விரும்புகின்றேன். வரவு செலவு திட்டத்தில் இராணுவ வீரர்களுக்கு 27% முதல் 33% வரை கணிசமான சம்பள உயர்வையும் வழங்குகிறது. அரசாங்கம் பாதுகாப்பு விடயத்திற்கு முன்னுரிமை அளித்துள்ளமையானது பாதுகாப்பு படைகளை அதிகரிக்க விரும்புகிறது என்பதையே காட்டுகின்றது. 16 வருடங்களுக்கு முன்னர் யுத்தம் முடிவுக்கு வந்தது. இன்று இங்கு போரில்லாத போதும் அந்த துறையை மேம்படுத்தும் எண்ணம் இருக்கின்றது. இப்போது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பற்றாக்குறையாக 6.7% உள்ள போதும் IMF நிர்ணயித்த இலக்கு 5.2 வீதமாகும். மேலும் அரசாங்கம் தனது வருவாய் சேகரிப்பை GDPயில் 15.1 வீதமாக அதிகரிக்க வேண்டும். அடுத்த IMFஇன் பிணையெடுப்புக்கு தகுதி பெற வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளுக்கு இன்னமும் உரமானியம் சரியாக வழங்கப்படவில்லை எனவும் தரம் குறைந்த உரங்களுக்கு தரம் குறைந்த கிருமி நாசினிகளுமே விவசாயிகளுக்கு வழங்கப்படுவதாகவும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். ஹொரவப்பத்தான தேர்தல் தொகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சி தலைவர், அரசு அதிகாரத்தை கைப்பற்றியவர்கள் இன்று விவசாயியை மறந்துவிட்டு செயல்பட்டு வருகின்றனர். இதன் காரணமாக ஒரு ஏக்கரில் கிடைக்கும் நெல் விளைச்சல் குறைந்திருக்கின்றது. நியாயமான உத்தரவாத விலை இன்னும் கிடைத்த பாடில்லை. 120 ரூபாய் உத்தரவாத விலையானது போதுமானதாக இல்லை. அரசாங்கத்தினால் இன்னமும் உரமானியம் சரியாக வழங்கப்படவில்லை. 120 உத்தரவாத விலையானது போதுமானதாக இல்லை. நெல் கொள்வனவு செய்ய 5000 மில்லியன் ரூபாய் குறைந்த தொகையை ஒதுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பொய் சொன்ன தற்போதைய அரசாங்கத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. விவசாயியை ஏமாற்றி இந்த அரசாங்கத்திற்கு அடுத்த தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
අපි ආසන්න වශයෙන් ගත්තොත් මිලියන ඩොලර් මිලියන 117ක පමණ LC ඕපන් වෙලා තිබෙනවා.
2030ஆம் ஆண்டுக்குள் இராணுவம் 1 லட்சமாகவும் கடற்படை 40,000ஆகவும் விமானப்படை 18,000ஆகவும் மட்டுப்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ඉතින් ඩොලරේ අගය තිබුණාටත් වඩා අඩු වෙමින් තිබෙනවා. ඒ කියන්නේ මොකද්ද?
தேசிய பாதுகாப்பு தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் சிறப்புரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
තමුන්නාන්සේලා කල්පනා කරනවා නම් ආර්ථිකයේ ඇති වෙන අර්බුදයක් හරහා බලය ඩැහැ ගන්න පුළුවන් කියලා ඒක අවසන් මතක තියාගන්න.
மேலும் பணிபுரிபவர்களின் அளவு குறைத்த போதிலும் அதனை தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட இராணுவமாக மாற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
අපේ රටේ ආණ්ඩු පෙරලිච්ච ඉතිහාසයන් බැලුවොත් ඒ ඉතිහාසන විවිධ විවිධ අවස්ථා අපි හඳුනාගන්න.
இராணுவத்துக்கு சொந்தமான ஏராளமான விமானங்கள், இராணுவ ஆயுதங்கள் மற்றும் கப்பல்கள் காலாவதியாகும் நிலையில் காணப்படுகின்றன.
එකක් ආර්ථික අර්බුද විසින් ආණ්ඩුව පෙරළනු ලැබුවා. ඔබට ඒ අවස්ථාව ලැබෙන්නේ නෑ මතක තබා ගන්න.
மேலும் இதுபோன்ற சூழ்நிலை நாட்டுக்கு சாதகமாக இல்லை.
ආර්ථික අර්බුදයක් හේතු කොටගෙන මේ ආණ්ඩුව වටනවා කියලා සිහින දකින්නවනේ සිහිනම විතරයි හොඳේ.
தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட உபகரணங்களை வழங்குவதும் மேம்பட்ட சிந்தனை கொண்ட தொழில்துறை இராணுவமாக மாற்றுவதும் தனது அரசாங்கத்தின் குறிக்கோள் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
ඒවට වචන කාලය නාස්ති කරන්න එපා ඒවා කියන්න. මොකද ඒක වෙන්නේ නෑ.
இராணுவத்தை அரசாங்கத்துக்கு நம்பிக்கையான இராணுவமாக மாற்றுவதற்கும் தான் பணியாற்றி வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඊළඟ අපේ රටේ ආණ්ඩුව වැටිච්ච ඉතිහාසයක් තිබෙනවා පක්ෂ ඇතුලේ අර්බුද නිර්මාණය කරලා. 2001 දී.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்பு புத்தர் சிலைகள் உடைக்கப்பட்டு பல்வேறு கொலைகள் நடந்தமை தொடர்பில் அப்போதைய அரசாங்கம் கவனம் செலுத்த தவறியதன் காரணமாகவே பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்தவர், இப்போதெல்லாம் தேசிய பாதுகாப்பை அரசியல் மயமாக்க முயற்சி செய்கின்றோம். தேசிய பாதுகாப்பு தேசிய பொருளாதாரத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. நிலையான வளர்ச்சி இல்லாமல் தேசிய பாதுகாப்பு இல்லை. தேசிய பாதுகாப்பு பற்றி தனித்தனியாக பேசுவதில் அர்த்தமில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூளையாக செயல்பட்டவர் பற்றி நாம் இன்னும் பேசி வருகின்றோம். அந்த தாக்குதலுக்கு முன்பு புத்தர் சிலை உடைக்கப்பட்டு பல்வேறு கொலைகள் நடந்தன. அப்போது அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டதாக அரசாங்கம் கூறியது. இந்த நிகழ்வுகளின் சங்கிலியை ஆய்வு செய்திருந்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தடுத்திருக்கலாம். இறுதியில் தேசிய பாதுகாப்பு சரிந்தது. இன்றும் நாட்டில் இடம்பெறும் சம்பவங்களை ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவமாக பார்க்க வேண்டாம். மேலும் குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டால் கடந்த கால அரசாங்கங்களை நோக்கி விரல் நீட்ட வேண்டாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு மேலும் 334 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடனுதவியை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இலங்கையுடனான நீட்டிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை நேற்று ஆராய்ந்திருந்தது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக இலங்கைக்கு அடுத்த கட்ட கடனுதவியை வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து இலங்கைக்கு கிடைக்கப்பெறும் கடனுதவி 1.3 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்கின்றது. இதேவேளை சமூக செலவினங்களுக்கான இலக்கை தவிர ஏனைய அனைத்து இலக்குகளிலும் அளவு மட்டத்தை இலங்கை அடைந்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கெஞ்சி ஒகமுரா தெரிவித்திருக்கின்றார். இலங்கையின் சீர்திருத்தங்கள் பலனளிப்பதாகவும் பொருளாதார மீட்சி குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளதாகவும் பணவீக்கம் குறைவாக உள்ளதுடன் வருமானம் அதிகரித்து வருகின்றதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் பொருளாதார மீட்சி 2025ஆம் ஆண்டிலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் பொருளாதாரம் இன்னும் பாதிக்கப்படக்கூடியதாக இருப்பதால் பேரண்ட பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மை உறுதி செய்வதற்கும் நீண்டகால வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் சீர்திருத்த உந்துதலை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியமானதாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை வளாகத்தில் காணப்படும் குறைபாடுகள் குறித்து குரல் எழுப்பிய மாணவர்கள் மீது பல்கலைக்கழக நிர்வாகத்தினர் மேற்கொள்ளப்பட்ட அநீதிக்கு எதிராகவே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை வளாகத்தில் காணப்படும் விடுதி தொடர்பான குறைபாடுகள், உணவருந்துவதற்கான தொகுதி மற்றும் மலசலகூடம் தொடர்பான குறைபாடுகள் தொடர்ச்சியாக காணப்பட்டு வந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் நிர்வாகத்துக்கு எதிராக பல்கலைக்கழக மாணவர்கள் குரல் கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் குரல் கொடுத்த பல்கலைக்கழக மாணவர்கள் 11 பேருக்கு 2 வாரங்களுக்கு கல்வித்தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதன் அடிப்படையில் குறித்த வளாகத்திற்கு முன்பாக மாணவர்களால் தீப்பந்தம் ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குறித்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தி தமக்கான தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் எனவும் இதன்போது மாணவர்கள் கருத்து வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பின் புறநகர் பகுதியான வத்தளை பகுதியிலிருந்து திருடப்பட்ட லொரி ஒன்று கடுவல நீதிமன்றத்திற்கு அருகில் பயணித்த போது போலீசாரால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. போலீசாரின் உத்தரவை மீறி சென்ற லொரி மீதே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. லொரி திருடப்பட்டமை தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் உரிமையாளரினால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. நுரைச்சோலையிலிருந்து கொழும்பு நோக்கி மரக்கறி கொண்டு செல்லும் வேளையில் குறித்த லொரி கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வெல்லம்பிட்டிய மற்றும் கடுவல பகுதிகளில் பயணித்த லொரியை சோதனையிட போலீசார் மறித்தபோதும் அதன் சாரதி தப்பிச் செல்ல முயன்றமையால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. லொரியின் சக்கரங்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு லொரி நிறுத்தப்பட்ட நிலையில் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சாரதியிடமிருந்து கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவு தொடர்பில் எதிர்க்கட்சிகள் கூறிவந்த விமர்சனங்களுக்கு அரசாங்கம் முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. இதன்படி கடந்த 5 மாதங்களில் ஜனாதிபதி அனுரகுமார மேற்கொண்ட 3 வெளிநாட்டு பயணங்களுக்காக 1.8 மில்லியன் ரூபாய் எவ்வாறு செலவிடப்பட்டது என்பதை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெளிவுபடுத்தியுள்ளார். அதன்படி ஜனாதிபதியின் சீன விஜயத்திற்கான விமான பயணச் சீட்டுகளை சீன அரசாங்கம் வழங்கியதாகவும் இந்த பயணத்திற்காக ஜனாதிபதி செயலகம் 3,86,000 ரூபாய் மட்டுமே செலவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஜனாதிபதி அனுரவுக்கு விஜயம் செய்ததற்காக வழங்கப்படும் கொடுப்பனவாக 2055 அமெரிக்க டாலர்கள் கிடைத்ததாகவும் அவை எந்த செலவும் இல்லாமல் ஜனாதிபதி செயலகத்திற்கு வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்திய விஜயத்தின் போது விமான பயணச்சீட்டுக்காக 3.12 லட்சம் ரூபாய் மற்றும் ராஜதந்திர நினைவுப் பொருட்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணம் உட்பட 12.20 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி அனுரவின் துபாய் விஜயத்தின் போது விமான பயணச்சீட்டு அந்நாட்டிலிருந்து பெறப்பட்டதாகவும் கொடுப்பனவாக கிடைத்த 960 அமெரிக்க டாலர்களும் ஜனாதிபதி செயலகத்திற்கு வழங்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கான மொத்த செலவும் வெளியிடப்பட்டதுடன் அதன்போது தற்போதைய ஜனாதிபதி அனுரவின் செலவு தொகையும் வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனுரவின் செலவாக வெளியிடப்பட்ட தொகை மிகவும் சிறிய தொகை என்பதால் குறித்த விடயம் எதிர்க்கட்சிகள் மத்தியில் பெரும் பேசுபொருளாகி உள்ளதுடன் பல்வேறு விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தன. இவ்வாறானதொரு பின்னணியில் அவை அனைத்திற்கும் பதிலளிக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவு தொடர்பில் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ விளக்கமளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.